மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்புல நாங்கள் சப்ரகமுவ மாகாணத்தின் தரம் அஞ்சு சிசு சவிய பேப்பரை பார்க்க போறோம். நான் உங்களுக்கு முதலே சொன்னான், நாங்கள் பல்வேறு மாவட்டங்கள் பல்வேறு மாகாணங்கள் அங்க நடக்கிற பேப்பரை எடுத்து பயிற்சித்து பார்க்கறது எங்களுக்கு நல்ல. ஏன் புலமைப்பரிசில்ன்றது நாடு பூராகவும் நடத்தப்படுற ஒரு பரீட்சை. அப்ப நாங்கள் வந்து இலங்கையில எந்தெந்த மூலையில எப்படியான கேள்விகளை படிப்பிக்கிறாங்களோ அல்லது எப்படியான கேள்விகள் என்ன பேட்டர்ன்ல வருகுதோ அதைத்தான் கூட எடுத்து எக்ஸாமில் போட பார்ப்பாங்க. ஏன் எல்லா மாவட்ட பிள்ளைகளும் செய்யணும், எல்லா மாவ மாகாண பிள்ளைகளும் அதுக்கு தயாராக இருக்கணும். அதற்காகத்தான் நாங்கள் இவ்வாறான வினாத்தாள்களை எடுத்து பயிற்சித்து பார்க்கிறது நல்லது. சரிதானே மாணவர்களே? இந்த பேப்பரை நாங்கள் பயிற்சித்து பார்க்க போறோம். தொடர்ச்சியாக முதலாவது கேள்விக்கு போவோம். முதலாவது கேள்வி, பெட்டியில் தரப்பட்டுள்ள படத்திற்கு மிகவும் பொருத்தமான உருவை தெரிவு செய்க. அப்ப இது வழமையான ஒரு வழக்கம் போல ஒரு உருவை தெரிவு தெரிவு செய்யற கேள்வி. இதுல நீங்க பாருங்க, இந்த பிள்ளைன்ற சட்டையில இப்படி ஒரு பூ இருக்கு. விடையில போய் பாருங்க, அந்த பூ வந்து ஒரு விடையில தான் இருக்கு. எந்த விடையில? ரெண்டாவது விடையில. ஆகவே தரப்பட்டுள்ள படத்திற்கு மிகவும் பொருத்தமான ஒரு இரண்டாவது. சரிதானே? ஆகவே மாணவர்களே, இப்படித்தான் விடையை கண்டுபிடிக்கிறது. ஏதாவது ஒரு வித்தியாசத்தை வச்சு நீங்க மற்ற ரெண்டு விடைகளையும் தட்டி கொள்ளலாம். இரண்டாவது கேள்விக்கு போக போறோம். முதலில் தரப்பட்டுள்ள படத்தினை உருவாக்குவதற்கு இணைக்க வேண்டிய உருக்களை தெரிவு செய்க. அப்ப நீங்க பார்க்கணும், முதலாவது முதலில் தரப்பட்டுள்ள படத்தை, மேல தரப்பட்டுள்ள படத்தை உருவாக்குவதற்கு இணைக்க வேண்டிய உருக்கள். அப்ப வீடு வந்து உங்களுக்கு முற்பக்க தோட்டம் மட்டும்தான் தெரியுது. ஆனால் விடையில போய் பாருங்கோ, ஏயிலையும் சியிலையும் பக்க தோட்டங்களை காட்டியிருக்குது. சரிதானே? ஏயிலையும் சியிலையும் பக்க தோட்டத்தை காட்டியிருக்குது. ஆகவே ஏயும் சியும் இல்லாத விடையை நீங்க தெரிவு செய்யணும். ஏயும் சியும் இல்லாத விடை. முதலாவது விட பிழை ஏன் ஏ இருக்கு, ரெண்டாவது விட பிழை சி இருக்கு, மூன்றாவது விடை தான் சரி, பியும் டியும். பியையும் டியையும் நீங்க இணைத்து பாருங்கோ, உங்களுக்கு இந்த முதலாவது தரப்பட்ட உருவம் பெறும், மேலே இருக்கிற வீட்டின் உருவம் பெறும். சரிதானே மாணவர்களே? இப்படித்தான் விடைகளை தட்டி கொள்றது, இலகுவாக விடைகளை தெரிந்தெடுத்துக் கொள்றது. கவனமா பார்த்துக்கொண்டு பார்த்துக்கொண்டீங்கன்னா சரி. ஏன்னா உங்களுக்கு இது வந்து அவதானம் தான். இதுல யோசிக்க ஏதாவது இருக்கா?
இல்லாட்டி இந்த கேள்வி உங்களுக்கு முதலே தெரியுமா அப்படி ஒரு கேள்வி வரப்போகுது? இல்ல, அந்த நேரம் நீங்கள் அவதானிச்சு விடையை கண்டுபிடிக்கிறது. ஆகவே கவனமா பார்த்து கொண்டால் சரி. இதுல யோசிக்க ஒன்றுமே இல்லை. மூன்றாவது கேள்வியை பார்ப்போம். கீழே தரப்பட்டுள்ள பிராணிகளை இரண்டு குழுக்களுக்குள் மாத்திரம் உள்ளடங்கக்கூடிய கூற்றை தெரிவு செய்க. சரி, பார்ப்போம். இரண்டு குழுக்களுக்குள் மாத்திரம் உள்ளடங்கக்கூடிய கூற்று. பால் குடித்து வளரும் முதலாவது கூற்று. ரெண்டு குழுக்களுக்கு பால் குடித்து வளர்றது, இதுல பசுமாடு மட்டும் தான் நிக்குது. கிளி பால் குடித்து வளருமோ? இல்ல. இதுல இருக்கிற தேனி இல்ல, தும்பி இல்ல. ஆகவே முதலாவது கூற்று பிழை. பூச்சி கம விலங்குகள் கூட்டத்தை சேர்ந்தது. ஓ, இதை சொல்லலாம். பூச்சி கம விலங்குகள். ஆ, இதுல இன்னொன்று, கிளி வந்து பறவை, விலங்குகள் பறவைகள் பூச்சி என்று வந்திருக்க வேண்டும். சரிதானே? இல்லாட்டி விலங்குகளுக்குள்ள தான் பறவைகளும் அடங்கும். ஆக இரண்டாவது கூட்டு இருக்கட்டும், நாங்க மூன்றாவது கூட்டுக்கு போய் வருவோம். சரிதானே? தாவர வகையிலான உணவுகளை உண்ணும். தாவர வகையிலான உணவுகள். பசுமாடு தாவர வகையிலான உணவை உண்ணும். கிளியும் தாவரங்களை தான் உண்ணும். தேனி தேனை அருந்தும். தும்பி தும்பி வந்து தாவரங்களையா சாப்பிடுறது? இல்ல, தும்பி வந்து சிறு சிறு பூச்சிகளை சாப்பிடும். தும்பி வந்து தாவர உணவுகளை உண்றல தும்பி. ஆகவே இது வந்து ரெண்டு குழுக்களுக்குள் மாத்திரம் உள்ளடங்கக்கூடிய கூற்று. பூச்சி கம விலங்குகள் கூட்டத்தை சேர்ந்தது. சரிதானே மாணவர்களே? இதுல ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் இதுல இன்னும் நிறைய விளக்கம் இருந்தா தனியாக எடுத்து போட்டு விடுறேன். சரிதானே? நான் சொல்றது பிள்ளையாண்டா நீங்க ஒருக்கா கமெண்ட்ல சொல்லுங்க. பூச்சி கம விலங்குகள் தான் கூட்டத்தை சேர்ந்ததுன்னு நான் பொருத்தமானதுன்னு சொல்றேன். நீங்க உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணலாம், நான் ரிப்ளை பண்ணுவேன். சரிதானே? சரி. நாலாவது, பிள்ளைகள் ஐந்து பேர் வரிசையாக நிற்கின்றனர். மாணவர்களை உயரம் கூடி செல்லும் வகையில் ஒழுங்கமைப்பதற்கு குறைந்தளவு எத்தனை மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும்? உங்களுக்கு பார்த்தா தெரியுது, மாணவர்களை உயரம் கூடி செல்லும் வகையில் ஒழுங்கமைக்கணுமா? குறைந்த அளவு எத்தனை மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும்?
பாருங்க, இவர் உயரமானவர், சரியான உயரமானவர், உயரம் கூடி செல்லணும். அப்ப இவரை கொண்டே கடைசியில விடணும். ஒரு மாற்றம் சரிதானே? கட்டாயம் ஒரு மாற்றம் செய்யணும். அடுத்தது இவர் வந்து இங்க போகணும் ரெண்டாவது இடத்துல. அப்ப கட்டாயம் ரெண்டு மாற்றம் செய்யணும். ஏன்? இவர் இங்க போவார், போக இதுல நிக்கிறவர் இங்க வந்துருவார், ஒரு மாற்றம் சரிதானே? பிறகு இதுல நிக்கிறவரை கொண்டு வந்து இங்க விடணும். ஏன்? இவரை விட இவர் சின்னால், உயரத்துல உயரம் குறைஞ்சவர். ஆகவே ரெண்டு மாற்றம் செய்ய வேண்டும். மாணவர்களை உயரம் கூடி செல்லும் வகையில் ஒழுங்கமைப்பதற்கு குறைந்த அளவு எத்தனை மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும்? இரண்டு மாற்றங்கள். சரிதானே மாணவர்களே? ஏதாவது டவுட் இருக்கா? ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட்ல கேட்டுக்கொள்ளுங்க. நான் சொல்றது சரிதானே? விளங்கலைன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். நான் என்னால முடிஞ்ச விளக்கத்தை தருவேன். அப்படி நிறைய பேருக்கு விளங்காட்டி தனியாக ஒரு கேள்வியா எடுத்து வீடியோவா செய்து போடலாம். சரிதானே மாணவர்களே? அடுத்த கேள்விக்கு போவோம். வினா இலக்கம் அஞ்சு ஆறு ஆகிய வினாக்களுக்கு கோலத்தை இனங்கண்டு விடையை தெரிவு செய்க. இதுல நீங்க பாருங்க, கோலத்தை இனங்காணட்டாம். ஒன்று நாலு மூன்று ரெண்டு மூன்று ரெண்டு ஒன்று நாலு. அப்ப நீங்க இதுல ஒரு ஒற்றுமையை பாருங்க. எல்லாத்துலயும் மொத்தமா எத்தனை குத்துகள் இருக்குது? மொத்தமா எத்தனை குத்துகள் இருக்குது? அஞ்சு குத்துகள் இருக்குது. சரியா? அஞ்சு குத்துகள் இருக்குதானே? ஓ, இப்ப கடைசியா வர வேண்டியதுலயும் எத்தனை குத்துகள் இருக்கணும்? அஞ்சு குத்துகள் இருக்கணும். சரியா மாணவர்களே, விளங்குதா? அஞ்சு குத்துக்கள் இருக்கணும். அடுத்தது இன்னொரு விஷயம், இதுல ஒன்று, முதலாவதுல ஒன்று, அடுத்ததுல ரெண்டு, அடுத்ததுல மூன்று, அடுத்ததுல நாலு. அப்ப இதுல எவ்வளவு இருக்கணும்? மேல மேல எவ்வளவு இருக்கணும்?
பாருங்க, ஒன்றொன்று கூடிக்கொண்டு வருது மூல விட்டத்தால. அப்ப இதுல அஞ்சு இருக்கணும். கீழே பாருங்க, கீழே நாலு, பிறகு மூன்று, பிறகு ரெண்டு, பிறகு ஒன்று. அப்ப இதுல வந்து எவ்வளவு இருக்கணும்? பூஜ்ஜியம், சைபர். அப்ப இதுல ஒன்றுமே இருக்கக்கூடாது. எத்தனையாவது விடை? முதலாவது விடை. இப்படித்தான் மாணவர்களே எண்கோளங்களுக்கு இடையிலான தொடர்பை கண்டு.